அந்த யோகத்தில் முதன்மை என்று சொல்லக்கூடிய gajakesari yogam. ஒரு அரசாங்கத்தை பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், ஒரு காவல்துறை அதிகாரி ஆகட்டும், சட்டம் சார்ந்த துறை அதிகாரிகளாகட்டும், இவங்களுக்கெல்லாம் யோகம் எல்லாம் எப்படி தான் இருக்குன்னா கடைசி வரைக்கும் அழியாத புகழ் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆரம்ப நிலையில் இருந்து கடைசி வரை இயல்பு நிலையில் இருந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு கடைசி வரைக்கும் அந்த இயல்பான நிலைமை கடைசி வரைக்கும் அந்த பொறுப்பாளர் பதவியோடு இருந்து தான் அவங்க வெளியே செல்வாங்க. இந்த கஜகேசரி யோகம் பெரிய உன்னதமான வேலையும் நிறைய பயன்பாடு என்று சொல்கிற மாதிரி எல்லா வித துறையிலும் பெரிய வாக்கியம் பெறக்கூடிய காலமாகவும், இந்த அவங்க எந்த துறைக்கு போனாலும் பெரிய வெற்றியை காணுவாங்க. எந்த பிரச்சனையும் அவங்கள தொட முடியாது. அவங்க வெற்றி பெறுவது கான் கண்கூடாகவே காக்கலாம். பிரச்சனைகளை எதுவாக இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய தனிமை பெற்றவங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயா எனக்கு ஜாதகத்தில் யோகம் என்ன இருக்குதுன்னு தெரியாது ஐயா, நம்ம ஜாதகம் என்னென்ன யோகத்தில் வேலை செய்யும். ஏன்னா முதன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு யோகம் என்றால், அதாவது எல்லா யோகம் எத்தனையோ யோகம் இருக்குது, ஆயிரம் யோகங்கள் கூட உள்ளது ஐயா. அந்த யோகத்தில் முதன்மை என்று சொல்லக்கூடிய gajakesari yogam. கஜம் என்றால் கணநாதன் என்று சொல்லக்கூடிய விநாயகப் பெருமானும், அதாவது நம்ம யானை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த விநாயகப் பெருமானும் யானை என்று சொல்லக்கூடிய காட்டில் வாழக்கூடிய யானை, பல ஆயிரம் மடங்கு சக்தி படைத்த யானை, அதாவது அதுக்கு இணையான பலாபலம் கொண்ட சிங்கம். கேசரி என்றால் அதனுடைய பெயர் சிங்கம் என்றும் பொருள் கூறும். அந்த சிங்கத்தின் பெயரோட அந்த gajakesari yogam, ஒரு மனுஷன் அரசாளக்கூடிய தன்மை, ஒரு அரசவன் என்று சொல்கிறோம் இல்லை ஐயா, நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் ஒரு உன்னதமான வாழ்க்கை வாழறோன்னா அந்த கேசரி யோகம், அரசாளும் தன்மை உடையவனால தான் பெரிய பேர், நீண்ட புகழுடன் வாழ முடியும். அந்த யோகம் யார் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னா அதை முதன்மைப்படுத்துவதே குரு பகவான் தான், வேற யாரும் கிடையாது. கிரகங்களில், அதாவது நவ கிரகங்களில் சுபர் என்று சொல்லக்கூடிய முதன்மை குரு, அதாவது பிரகஸ்பதி, தேவர்களின் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கும் இடம் லக்னம் என்று சொல்லக்கூடிய, அதாவது உதாரணத்துக்கு மிதுன லக்னத்தை இங்கே எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு ஐ நான்காம் இடத்துல, அதாவது கேந்திரம் என்று சொன்னாலே ஒன்று நான்கு ஏழு பத்து, அதன் பேர் கேந்திரம் என்று சொல்லுவோம். அந்த கேந்திரம் பெறக்கூடிய இடத்துல சந்திரனுக்கு கேந்திரம் என்று சொல்ற மாதிரி லக்னத்துக்கு கேந்திரம், லக்னத்துக்கு நாலாம் இடமோ அல்லது ஏழாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ குரு பகவான் அமர்ந்திருந்தால் அவங்க பெரிய அரசனாகவும், அதாவது பல பேர்களை கட்டி ஆளக்கூடிய தன்மை, அதை உணர்வுபூர்வமாக சொல்லப்போனால் எப்படி சொல்கிறதுன்னா ஒரு அரசன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதல். உதாரணத்துக்கு ஜாதகம் என்று சொன்னால் நமது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவோட ஜாதகத்தில் லக்னம் அந்த அம்மாவுக்கு வந்து மிதுன லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருந்தார். தனுசு வீட்டிலே அமர்ந்திருக்கார். இந்த லக்னம் gajakesari yogam எப்படி வேலை செய்யுதுன்னா, உச்சம் பெறக்கூடிய குரு பகவான், கடகத்தில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான், அந்த இடத்துல குரு பகவான் இருந்து லக்னம் பெறப்பட்டால், லக்னம் கடக லக்னமாக இருக்கப்பெற்றால், அந்த லக்னத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று காணப்பட்டாலும் கஜகேசரி யோகம் ஏற்படும். அல்லது நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி, கன்னி வீட்டில் லக்னமாக அமர்ந்திருந்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் தனுசு வீட்டில், அவருக்கு நாலாம் வீடு, அந்த இடத்தில் ஆட்சி பெற்ற தனுசு ராசியில் ஆட்சி பெற்று குரு பகவான் கஜகேசரியும் ஏற்படுத்தி தருவார். அதாவது வாழ்வாதாரம் நிலைக்கின்ற அளவுக்கு அரசனாக வாழக்கூடிய தன்மை, அனைவரையும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று கூட கூறலாம். ஐயா, அரசன்னா நீங்கள் அரசியல்வாதி மட்டும் இல்லை, ஒரு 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 அரசாங்கத்தை பதவியில் இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், ஒரு காவல்துறை அதிகாரியாகட்டும், சட்டம் சார்ந்த துறை அதிகாரிகளாகட்டும், இவங்களுக்கெல்லாம் யோகம் எல்லாம் எப்படி தான் இருக்குன்னா கடைசி வரைக்கும் அழியாத புகழ் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆரம்ப நிலையில் இருந்து கடைசி வரை இயல்பு நிலையில் இருந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு கடைசி வரைக்கும் அந்த இயல்பான நிலைமை கடைசி வரைக்கும் அந்த பொறுப்பாளர் பதவியோடு இருந்து தான் அவங்க வெளியே செல்வாங்க. அரசாங்க பதவியாகட்டும், அரசியல் பதவியாகட்டும், ஒரு க ஒரு நிறுவனத்தை எடுத்து நடத்துகிறாங்க. ஐயா, ஒரு மேனேஜர் போஸ்டிங் இருக்குது, ஒரு பிஎம் போஸ்டிங் இருக்குது. சாதாரணமாக ஒரு கிளர்க்காக வந்தவர் அப்புறம் பார்த்தா அவர் பியூனாக இருந்து கிளர்க்கில் இருந்து சூப்பர்வைசராக மாறி அவரே சேர்ம அது ஒரு மேனேஜர் போஸ்டிங் ஆகி எல்லா விதமான துறைகளிலும் அவர் முதன்மைப்படுத்துவார். இவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம், இந்த கஜகேசரி யோகம், அதாவது ஒரு பதின இருபத்தி ஆறு அல்லது முப்பத்தைந்து வயதுக்கு அப்புறம் நிரந்தரமாக ஒரு பனிரெண்டு ஆண்டுகள் வேலை செய்யும். பிரச்சனையே கிடையாது. அவங்க வாழ்வாதாரம் அப்படியே உயர்ந்த நிலைமைக்கு செல்வது, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எல்லாத்தையும் வெற்றி பெற்று தானாக முன்னுக்கு வருவாங்க. ஐயா, மிதுன லக்னத்துக்கு கேந்திரம் பெறக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொன்னாலே அது கேந்திரம். பத்தாம் இடத்துல குரு பகவான் மீனத்தில் அமர்ந்திருந்தாலும் அது கேந்திரம் பெறும், அதனால பிரச்சனை கிடையாது. கன்னி லக்னத்துக்கு கேந்திரம் ஏழாம் இடத்துலையும் சரி நான்காம் இடத்துலையும் குரு பகவான் அமர்க்கப்பட்டாலும் இந்த gajakesari யோகம் வேலை செய்யும். உங்கள் வாழ்வாதாரம் முன்னுக்கு வரும். இதுதான் கஜகேசரி யோகமே. அல்லது கடக லக்னமாக இருக்கப்பெற்றால் அந்த லக்னத்திலே குரு பகவான் உச்சம் பெற்று காணப்பட்டால் அவங்களை வெல்வது என்பது உலகத்தில் இயல்பே கிடையாது. அவங்க வந்து பெரிய வேந்தன் என்று கூட சொல்லலாம் உலகளவில். ஏன்னா இரண்டாம் அதிபதி சூரியன் என்பதால குரு பகவான் லக்னத்திலே வீட்டிருப்பதாலையும் அவங்க வேந்தன் என்று சொல்லக்கூடிய அடிமை பெறுவாங்க. அவங்களால வெல்றதுக்கு என்பது இயல்பான குணமே கிடையாது. எந்த நிறுவனமாகட்டும், எந்த ஒரு செயல் திட்டங்களாகட்டும், அரசியல் பதவியாகட்டும், ஐயா தனியார் நிறுவனமாக கூட இருக்கட்டும், ஐயா பெரிய செல்வந்தராகவும் பொன்னவன் மன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான். ஏன்னா அதனால தான் விநாயகப் பெருமானை கஜகேசரி யோகத்தை முதல்ல சொல்லும் போதே கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்கிற மாதிரி முதல்ல அந்த யோகத்தை சொல்லணும். ஏன்னா விநாயகப் பெருமான் தான் எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதாலே அந்த கஜகேசரி யோகத்தை முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் வருகின்ற யோகங்களை சொல்லலாம். இந்த யோகத்தில் பிறந்தவங்களுக்கு கடகத்து லக்னமாக இருக்கட்டும், லக்னத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்கிற மாதிரி அந்த ஏழாம் இடத்துல நீச்சம் பெறுவார். அதனால கடக லக்னத்துக்கு ஏற்புடையவர் குரு பகவான். கன்னி லக்னத்துக்கு ஏற்புடையவர். கேந்திரம் பாதி தோஷம், அதாவது கேந்திரம் பற்றாலும் அவர் கேந்திராதிபதி தோஷம் ஏற்பட்டாலும் பெரிய முன்னேற்றத்தை வாழ்வில் கொடுப்பார். ஏன்னா இவருக்கு லக்னத்துக்கு பாதகாதிபதி, மிதுன லக்னத்துக்கோ கன்னி லக்னத்துக்கோ குரு பகவான் பாதகாதிபதி. ஆனால் கேந்திரத்தில் அமரும் பொழுது கேந்திராதிபதி தோஷம் பெறுவாங்க. அதன் மூலியமாக பெரிய விபரீத ராஜ யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய காலமாக அமைந்துவிடும். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் அவங்களுடைய வெல்வாதாரம், அதாவது வாழ்வாதாரம் என்று சொல்கிறோமில்ல, அது ஒவ்வொரு நாளும் முன்னேறி கொண்டிருப்பதை கண்கூடாக பார்க்கலாம். ஐயா நம்ம ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் நாம் எடுக்கும் பொழுது முதல்ல லக்னத்தை பார்த்துக்கணும். லக்னம் தான் உயிர். அந்த லக்னத்தை பார்த்தால்தான் லக்னத்துக்கு அமைப்பை பெறும்பொழுது தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் நாம் பெற முடியும். அதுவும் சரியில்லை என்றாலும் சந்திரனை வைத்தும் பார்த்து கொள்ளலாம். சந்திரனை வைத்தும் பார்த்து கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சந்திரனை வைத்து பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்கு செட் ஆகும். கன்னி ராசிக்கு ஏற்புடையதாகவும் மிதுன ராசிக்கு ஏற்புடையதாகவும் தனுசு ராசிக்கு ஏற்புடையதாகவும் கண்டிப்பாக இந்த கண் சந்திரனையும் வைத்து பார்க்கும்போது கஜகேசரியும், அதாவது லக்னம் பாழாகிவிட்டால், லக்னாதிபதி மறைந்து விட்டாலோ, லக்னம் கெட்டு விட்டாலோ, அப்படி இருக்கும்போது சந்திரனை வைத்து, ஏன்னா அது அடுத்த கட்ட நடவடிக்கை சந்திரன் ஆளுமை திறமையாக மாறிவிடும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் பாழாயிடுச்சையா, ஐயா லக்னாதிபதி மறைஞ்சிட்டாரு அல்லது பாவ கிரகங்களோட சம்பந்தப்பட்டு விட்டார் அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல சுபர் கிரகம் இல்லை, அதாவது குரு பகவானோ மற்ற கிரகம் சுபராக இருக்கக்கூடிய கிரகங்கள் யாரும் இல்லாமல் பாவ கிரகங்களால் ஆக்கிரமிப்பட்டாங்களோ அந்த இடத்திலும் இல்லை என்றாலும் சந்திரனை வைத்தும் பார்த்து கொள்ளலாம், இந்த வேலை செய்யும். சந்திரனுக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்கு இது ஏற்புடையது, மிதுன ராசிக்கு ஏற்புடையது, தனுசு ராசிக்கு ஏற்புடையது. ஏன்னா சந்திரனுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பெறக்கூடிய இடம். மேஷ ராசிக்கும் இது ஏற்புடையது, மேஷ லக்னத்துக்கும் ஏற்புடையது. அந்த நான்காம் இடமும் அல்லது ஏழாம் இடம் பத்தாம் இடம், இந்த நான்கு இடத்துல லக்னத்திலேயோ குரு பகவான் வீட்டிருந்தால் சுப பலன்களை கொடுத்து அவங்களுடைய யோகங்கள் என்று சொல்லக்கூடிய காலத்தில் ஒவ்வொரு முறையும் கஜகேசரி யோகம் பெற்று, அதாவது ஒவ்வொரு முறையும் அந்த லக்னத்துக்கு கேந்திரம் பெறும் பொழுதெல்லாம் அவங்க வாழ்வாதாரம், குரு பகவான் ஒவ்வொரு வருஷத்துக்கு வருவார், ஒவ்வொரு சுற்றுக்கும் வரும் பொழுதெல்லாம் இது உண்மை.
ஒவ்வொரு சுற்றுக்கும் வரும்பொழுதெல்லாம் அந்த கஜகேசரி யோகம் செயல்பட்டு அவங்க உயர்வான நிலைக்கு செல்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதுதான் கஜகேசரி யோகமே. இதேனா சிங்கம் போல் நிற்கக்கூடிய காலமாகவும், அதாவது யானை எதுவாக இருக்கட்டும், எவ்வளோ பலமாய்ந்த கூட்டமாக இருந்தாலும் யானையை கண்டா அவங்க அஞ்சிடுவாங்க. அந்த யானையைப் போலவும் சிங்கத்தை போலவும் மனிதன் வாழக்கூடிய காலத்தில் அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை பெறுவார்கள். எப்படி சொல்றதுன்னா, அனைவரையும் ஆளுமை திறமை என்று சொல்றோம்ல, அனைவரையும் கட்டுக்குள் வைத்துக் கொள்வதும் சேனாதிபதி போல நாம் சொன்ன அந்த வேலை செய்யணுன்ற மாதிரி, அப்படி பெல் அடித்தா வந்து நிற்கிற மாதிரி அந்த ப்ரோக்ராம் யாரால முடியும்? ஒரு ஜிஎம்மால தான் முடியும், அல்லது ஒரு ஆஃபீஸ் மேமெண்ட்டில் முடியும், இல்லை முதலமைச்சர் சொன்னால் தான் அதை செய்ய முடியும், ஒரு பெரிய மந்திரியால் தான் இருக்க முடியும், ஒரு கவுன்சிலர் சேர்மேன் சொல்கிறோமில்ல, இந்த சேர்மேன் கவுன்சிலர் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பாக்கியங்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் கிடைக்கும். இந்த கேந்திராதிபதி தோஷங்கள், அதாவது மிதுன லக்னமாக இருக்கட்டும், கன்னி லக்னமாக இருக்கட்டும், தனுசு லக்னமாக இருக்கட்டும், முக்கியமாக கடக லக்னம், மேஷ லக்னம், இவங்களுக்கெல்லாம் குரு பகவானால் ஏற்படக்கூடிய கஜகேசரி யோகம், அதுதான் கஜகேசரி யோகம். லக்னத்துக்கு லக்னாதிபதி நல்லா உயர்வனை தராமல் இருந்தால், அதாவது கெடாமல் இருந்தால், லக்னாதிபதி கெடலைங்க அப்படின்னா சந்திரனை வைத்தும் எடுத்துக்கொள்ளலாம். சந்திரனை வைத்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான், அதே மாதிரி ஏழாம் இடத்திலும் இருந்தாலும் குருச்சந்திர யோகம், அதுவும் கஜகேசரி யோகத்துக்கு பொருத்தமாக வருகிறது. இந்த கஜகேசரி யோகம் பெரிய உன்னதமான வேலையும் நிறைய பயன்பாடு என்று சொல்ற மாதிரி எல்லா வித துறையிலும் பெரிய பாக்கியம் பெறக்கூடிய காலமாகவும், இந்த அவங்க எந்த துறைக்கு போனாலும் பெரிய வெற்றியை காணுவாங்க. எந்த பிரச்சனையும் அவங்கள தொட முடியாது. அவங்க வெற்றி பெறுவது கான் கண்கூடாகவே காக்கலாம். பிரச்சனைகளை எதுவாக இருந்தாலும் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய தனிமை பெற்றவங்க. ஐயா, ஒரு தடைகளம் வருதுன்னா அந்த தடையை உடைச்சிட்டு அவங்களால ஈஸியாக வெளியே வர முடியும். எவ்விதமான பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய பாக்கியம் பெறக்கூடிய காலம் வந்து ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம், அதாவது முப்பத்தைந்து முப்பதுலேருந்து முப்பத்தைந்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பனிரெண்டு ஆண்டு காலம் யோகம் தரக்கூடிய காலமாக இந்த கஜகேசரி யோகம் செயல்படும். வாழ்வாதாரம் மேலோங்கி நிற்கும். இவங்க தன்னுடைய தன்னுடைய சுய உழைப்பில் தான் இவங்க முன்னுக்கு கொண்டு வருவாங்க ஐயா. அதாவது பூர்வீக சொத்துக்கெல்லாம் இவங்க எடுத்து செயல்பட மாட்டாங்க. தானாக சம்பாதித்து ஒரு தன்னுடைய புகழாலையும் தன்னுடைய படிப்பாலையும் தன்னுடைய கல்வி திறனாலையும் தான் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு மேலோங்கும். தன்னுடைய ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தெரியும் இந்த கஜகேசரி யோகம் பெற்றவங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்வாதாரம் பெரிய லெவலில் வருவது எந்த காரணமும் எவராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு யோகத்தை கொடுத்துவிடும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த விநாயக பெருமான், அதனால தான் சொன்னேன், இந்த விநாயக பெருமானை ஆரம்பித்து இந்த யோகத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா யோகத்தை இப்போ தான் சொல்லவே ஆரம்பிச்சிருக்கேன் நான். ஒவ்வொரு யோகத்தை நாம் எடுக்கணும். முதல்ல கஜகேசரி யோகத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா குரு பகவான் முதல்ல யாரை எடுத்தாருமோ இல்லையோ, குருவை முதல்ல நினைச்சிடணும். குரு, அந்த குருவே சரணம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை பெறுவது அந்த குரு பகவான் தான் கொடுக்கிறாரு இந்த கஜகேசரி யோகம். சந்திரனுக்கு நான்காம் இடமோ அல்லது லக்னத்துக்கு நான்காம் இடமோ, சந்திரனுக்கு ஏழாம் இடமோ அல்லது லக்னத்துக்கு ஏழாம் இடமோ, லக்னத்துக்கு பத்தாம் இடத்திலோ மற்ற இடங்களில் அமர்ந்திருந்தாலும் ஓரளவுக்கு, அதாவது இவங்க கொடுக்கக்கூடிய கஜகேசரி யோகம் இல்லை என்றாலும் ஓரளவுக்கு எண்பது பாகம் நன்மை தரக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்து, அதாவது லக்னத்திலேயோ நான்காம் இடத்துக்கோ மற்ற இடத்துல லக்னமாக இருக்க பெற்றாலும் அப்படி அமர்ந்திருந்தாலும் ஒரு உன்னதமான அமைப்பை பெற்று, அதாவது மீடியம் லைஃப் என்று சொல்கிற அளவுக்கு நம்ம வாழ்வாதாரம் இருக்கும். ஐயா, நான் கஜகேசரி யோகம் இருந்த கடக லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் தனுசு லக்கணத்துக்கும் மீன, அதாவது மற்ற லக்கணத்துக்கு சொல்றதை விட லக்னத்திலே குரு பகவான் வீட்டிருந்தால் பெரிய நுணுப்பு, அதாவது நுட்ப அறிவியல் என்று சொல்கிற மாதிரி ஒரு தலைமை பொறுப்பாளராக தான் இருப்பாங்க, எந்த துறையாகனா இருக்கட்டும். அதுதான் கஜகேசரி யோகமே. முதல்ல மெயினாகவே எதையும் சந்திக்கின்ற திறமை. ஒரு பத்து பேர்கிட்ட கேள்வி கொடுக்குறோன்னா அந்த பத்து பேருடைய கேள்வி ஈஸியாக சொல்லக்கூடிய அமைப்பை பெறுதல். கேள்வி சொல்கிறதுக்கு முன்னே இவர் பதில் ரெடி பண்ணிடுவார். தானாக வந்து இயற்கை, இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்கணும்னு நினைக்குது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷமும் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றத பிரபஞ்சம் முதல்ல உணர்த்துமா இந்த லக்னத்தில் குரு பகவான் இருக்கிறவங்களுக்கெல்லாம். இதுதான் அந்த கஜகேசரி யோகத்தின் ஆரம்பம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா முன்னிருந்து வருவதை தடுப்பது தான் பெரிய திறமை என்று சொல்கிறோம்ல. நாளைக்கு மழை வருதுன்னா அந்த கடமடை என்று சொல்கிற மாதிரி அந்த மடையை நாம் போட்டாதான் நாளைக்கு சேமிப்பு பண்ணி வைக்கணும், குளங்களை தூர்வாரி வைக்கணும்னு சொல்கிறோம்ல. ஐயா நாளைக்கு மழை வரப்போகுது, அந்த மழையை நாம் சேமித்து வச்சா பின்காலத்தில் நாம் பயிர்களுக்கு விவசாயம் பண்ணலாம். இப்போ தான் மோட்டர் எல்லாம் வந்துடுச்சு, அதுக்கு முன்னே அதெல்லாம் கிடையாது. அந்த கஜகேசரியும் அப்படித்தான். நாம் வருகின்ற பிரச்சனையை தடுத்து நிறுத்தக்கூடிய திறமை பெறுவது தான் கஜகேசரி யோகம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் விநாயகப் பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.